அப்துல் காதிர் அல் ஜிலானி இவர் ஈராக்கில் உள்ள கீலான் என்ற ஊரில் எழுபதாம் ஆண்டு அதாவது கிறிஸ்துவுக்கு பின்னான ஆயிரத்தி எழுபத்தெட்டு மார்ச் பத்தொன்பதில் பிறந்தார் இவர் காதிரியா என்ற இஸ்லாமிய சூபி சிந்தனை பிரிவை தோற்றுவித்த இஸ்லாமிய சூபி அறிஞர் ஆவார் அப்துல் காதிர் ஆரம்ப கல்வியை தனது ஆறாவது வயதில் சொந்த ஊரிலேயே பெற்றார் கிறிஸ்துவுக்கு பின்னான ஆயிரத்து தொன்னூற்றி தனது பதினெட்டாம் வயதில் உயர்கல்வியை கற்பதற்காக ஈராக்கின் பக்தாத் நகருக்கு சென்றார் முப்பது வருடங்கள் கல்வி கற்பதில் செலவிட்ட அவர் பின்னர் அதே கல்வி நிலையத்தில் ஆசிரிய பணியிலும் மார்க்க தீர்ப்பு வழங்கும் பணியிலும் ஈடுபட்டார் அன்றைய உலகின் சகல கலைகளையும் கற்று தீர்ந்திருந்தார் கிராத் பிக் மோலி உள்ளிட்ட பதிமூன்று கலைகளில் அவர் வல்லுநராக திகழ்ந்தார் அப்துல் காதிர் ஜீலானி ஹிஜ்ரி ஐநூற்று இருபத்தொன்றில் திருமணம் செய்து கொண்டார் நான்கு மனைவியரை திருமணம் செய்த அப்துல் காதிர் ஜீலானிக்கு இருபத்தேழு ஆண் குழந்தைகளும் இருபத்தி இரண்டு பெண் குழந்தைகளும் பிறந்தன நாற்பது ஆண்டுகள் தொடர்ச்சியான மார்க்க பிரச்சாரத்திற்கு இடையே ஏராளமான நூல்களை எழுதியுள்ளார் அவருடைய உரைகளும் தொகுக்கப்பட்டுள்ளன இறுதியில் ஹிஜ்ரி ஐநூற்று அறுபத்தொன்றாம் வருடம் ரபி உல் ஆகிர் பிறை பதினொன்றாம் நாள் தன்னுடைய தொன்னூற்றொன்றாவது வயதில் இறந்தார்